காலை வணக்கம். இப்போ அரசு வழக்கறிஞர்கள் தேர்வு வர மறுபடியும் நடக்க போகுது. உங்கள் eligibility exam, bar council exam ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறதுனால இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் வந்து உங்களுக்கு உதவும் என்ற அடிப்படையில் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து இந்திய சாட்சிய சட்டம் நாற்பத்தைந்து பிரிவு நாற்பத்தைந்து எழுபத்தி மூணு ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்டோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி கம்பேர் பண்ணுறதுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்திய சாட்சிய சட்டம் இப்போ வந்து பாரதிய சாட்சிய சட்டமாக மாற்றப்பட்டிருக்கு இல்லையா, பாரதிய சாக்ஷ் சங்கீதா. அதில் என்னன்னு கேட்டால் இந்த நான் ஃபார்ட்டி ஃபைவ் எவிடன்ஸ் ஆக்ட் வந்து தேர்ட்டி நைன் ஒன் ஆயிருக்கு, செவன்ட்டி த்ரீ வந்து செவன்ட்டி டூ மாற்றிருக்காங்க. பிஎன்எஸ்ல பிஎஸ்எஸ் பாரதிய சாட்சி சங்கீதா அது வந்து த்ரீ தேர்ட்டி செவன் அது அது வந்து செவன்ட்டி டூ ஆகிருக்கு. எவிடன்ஸ் ஆக்ட் செவன்ட்டி த்ரீ சொல்லுது. இது நாற்பத்தஞ்சு பதிலாக முப்பத்தொம்போது ஒன்று முப்பத்தொம்போது ஒன்று ரெண்டுலாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னு கேட்டால் இந்திய சாட்சி சட்டம் போடும்போது வந்து இந்த எலக்ட்ரானிக்கல் டாக்குமெண்ட்ஸ் கிடையாது. இப்போ அதனால் இது எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட்ஸில் கவனங்கள் செலுத்தப்பட்டு இந்த சாட்சிய சங்கீதாவில் வந்து போட்டிருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. பிஎஸ்எஸ் இது படி இது என்ன தீர்ப்புன்னா A I R two thousand twenty four Calcutta three thirty seven A I R two thousand twenty four Calcutta three thirty seven Gayaram Singha versus Sandhya Maiti and other Gayaram Singha versus Sandhya Maiti and others. இது வந்து இந்த தீர்ப்பு ரெண்டு பக்கம்தான் இருக்குது. இது ஒரு நிமிஷம் படிச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஃபார்ட்டி ஃபைவ்க்கும் செவன்ட்டி த்ரீக்கும் என்ன வித்தியாசன்றது தெரிஞ்சுக்கணும். ஆன்சர் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து எதிர் வழக்கறிஞர்கள் வந்து இது இது அனுமதிக்கப்பட்ட மனு வந்து நீ நீதி கீழமை நீதிமன்றம் மனு அனுமதிச்சிச்சு. அதை எதிர்த்து வந்து ரிவிஷன் போட்டால் ரிவிஷன் தள்ளுபடி செய்யப்பட்டு கீழமை நீதிமன்றம் போட்ட உத்தரவு சரிதான் சொல்லியிருக்கு. அது எப்படி அவங்க வாதம் பண்ணுறாங்கன்ற விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கேள்விகளுக்கு பதில் எழுதுறதுக்கு சுலபமாக இருக்கும். ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து நீங்கள் மனு போடணும். ஃபார்ட்டி ஃபைவ்ல மனு வழக்கமாக ஒன் தேர்ட்டி எயிட்டில் எல்லோரும் போடுறது தான். இந்த டிஸ்பியூட்டட் டாக்குமெண்ட்டோட வேறு ஏதாவது அட்மிட்டட் கையெழுத்து டாக்குமெண்ட்டை வச்சு அனுப்பிச்சு அவங்க எக்ஸ்பர்ட் வந்து அதுக்கு ஒப்பீனியன் கொடுப்பாங்க. அந்த ஒப்பீனியன் எந்த அளவுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் நாற்பத்தாறில் நாற்பத்தேழில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து பிஎஸ்எஸ்ல வந்து முப்பத்தொம்போது ஒன்று ரெண்டு மூணு உபப்பிரிவுகளில் தெளிவாக்கப்பட்டிருக்கு. செவன்ட்டி த்ரீ என்ன சொல்லுதுன்னா நீதிமன்றமே டிஸ்பியூட்டட் சிக்னேச்சரை வச்சுக்கிட்டு வேறு க கையெழுத்துக்கள் ஏற்றுக்கொள்ள, இப்போ வக்காலத்தில் கையெழுத்து போட்டிருப்பாங்க, மெமோ பேப்பர்ஸில் த்ரீ தேர்ட்டியில் கையெழுத்து போட்டு அதை வச்சு கம்பேர் பண்ணி ஒப்பீனியன் கொடுக்கலாம். அவங்களே ஒரு ஒப்பீனியன் கம்பேர் பண்ணி ஒப்பீனியன் ஒப்பீனியன் எடுத்துக்கலாம், ப்ரிசீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தான் வித்தியாசம். ஆக நாற்பத்தஞ்சு என்ன சொல்லுதுன்னா நீங்கள் மனு போட்டு எக்ஸ்பர்ட் நிபுணர்கிட்ட கருத்து கேட்கணும். எழுபத்தி மூணு என்ன சொல்கிற, நீதிமன்றமே இந்த கையெழுத்தை பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாம். அது இது ரெண்டு விஷயங்கள் தான் இதில் போட்டிருக்கு. இதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொண்டு வேறு ஏதாவது பரி கேளுன்னா நான் உங்களுக்கு ஒன்று நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, சனிக்கிழமை நான் பேச மாட்டேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் சனிக்கிழமை அஞ்சரை மணிக்கு மேலே எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். வெறும் Indian penal code, I P C, constitution வரைக்கும் எடுத்துகிட்டு போனால் போதாது, கொஞ்சம் கிரிமினல் மைனர் ஆக்டும் எடுத்துகிட்டு போகணும். நிறைய அதில் கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. காலை வணக்கம், நன்றி.